பட்டணத்தே
உக்ரசேன மன்னனுக்கோ
மன்னருக்கோ
ஊர்மிளாதேவியரோ
தேவியாரோ
கண்ணவானும் மனைவியுமா
மனைவியோமா
கவலையின்றி ஆண்டு வார
தாங்குவாரா மனைவியுமா மனைவியோமா
மன்னாதி மன்னவனோ மன்னவனுமா
மனைவியோமா
ஆண்டி வாழ்ந்து வாரா ஆண்டு வாரா.
கவலையின்றி ஆண்டு வாரா ஆண்டு வாரா. ஏ ஆ ஆ
ஆ ஆ ஆ.
கீசனங்களையுமாக
சரி.
சரி.
நகமும் சதையும் போல, மைக்கும் ஸ்டாண்டும் போல,
ஆமா
ஸ்டாண்டும் போல. சரி.
ஆமா, கண்ணும் இமையும் போல.
இதயமும் துடிப்பும் போல, அப்படியே டம்ளரும்
சரி.
கிளாஸும் போல.
கடுங்காப்பியும் அவ்வளோ ஒரு அருமை.
ஆமா.
இதை மாதிரி ரெண்டு பேரும் ஆண்டு வந்தாங்க.
சரி.
யாரெல்லாம்?
யார் யாரெல்லாமா?
உக்ரசேன பட்டணம்.
சரி.
உக்ரசேன பட்டணத்தில் உக்ரசேன மன்னனும் ஊர்மிளா தேவியும் ஆண்டு வருகிற போது சொத்து சுகம் எல்லாம் இருக்கு.
ஆமா. சரி. ஆமா.
தீராத ஒரு கவலை, பிள்ளை இல்லாத கவலை.
கண்டிப்பா. சரி, இருக்கணும்ல.
யார்கிட்ட போய் சொல்ல?
ஒருத்தர்ட்டையும் சொல்ல முடியாது, சாமி கடவுள்கிட்ட தான் சொல்லணும்.
வேற யார்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது?
ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
அப்படியே நம்ம வெவிளி மனசா சொன்னாலும் அதை புரியாத புதிரா புதிதாங்க.
சரி சரி.
எப்படி எப்படி
எப்படி புதியாதா?
புதிரா.
புதிர், புரியாத புதிரா புரியுதாங்க.
ரைட்டு. சரி, கண்டிப்பா. நீங்க வெகுளி வெகுளித்தனமா சொன்னா.
சரி.
முன்ன விட்டு பின்ன பேசுதான்.
ஆமாம்.
ஆமா.
அது ஏன் சொல்லணுங்க?
கண்டிப்பா சொல்லவே கூடாது.
அவங்ககிட்ட போய் ஏன் சொல்லணும்? ஆனாலும் எத்தனை செல்வம் கொடுத்தேன் கடவுள் ஒரு பிள்ளை கொடுக்கலையே என்று இந்த மன்னன் வருத்தப்பட்டு இருக்கும் போது அங்க ஒரு நாளே
ஆமா. சரி.
இலை தினமதிலே
தினமாரியிலே அந்த உக்ரசேன மன்னனுந்த
மன்னனுந்தா
யாரையும் அழைத்து வர
அழைத்து வாரா.
எவாட மந்திரியே
ஏ மந்திரியே ஏரேயே சொல்ல கேளோ சொல்ல கேளோ
மந்திரி வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
ஏ
வாடா
ஓ ஓ
வாடாயப்பா மந்திரியே மந்திரியே, ஏ வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேளு.
மந்திரியே
ஏ
ஏ ஆ ஆ.
மந்திரி இடத்திலே சொல்லி இருக்கும் போது அப்ப என்ன சொன்னார் தெரியுமா?
சரி. என்ன என்னம்மா சொல்லுகிறான்?
ஆத்திலே சென்று வேட்டைக்கு வந்தவுடனே இவருக்கு தாகம் பொறுக்க முடியலை.
சரி.
மந்திரி பார்த்தார்.
சரி.
ஆமா.
பெட்டகம் எனக்கு, உள்ள இருக்கக்கூடிய பொருள் உங்களுக்கு.
சரி. ஆமா.
அப்ப பெட்டகத்தை எடுத்து வரும் பொழுது ஒரு கஞ்ச பாத்திரம், அதுக்குள்ள ஒரு அழகான ஆம்பளை பிள்ளை சிரித்து விளையாடுது.
சரி. சரி. ஆமா. கண்டிப்பா.
பிள்ளையை கண்டெடுத்தார்கள்.
ஆமா.
என்ன பெயர் கொடுத்தார்கள்?
என்ன என்னம்மா பேர் கொடுத்தார்கள்?
அதாவது இவன் கண்டெடுத்தது ஒரு பொக்கிஷ பெட்டிக்குள்ள.
ஆமா. கண்டிப்பா.
என்ன பெட்டியா?
பொக்கிச பொக்கிச பெட்டி.
பொக்கிஷம்.
ஆமா
அப்ப மேற்கிருந்து வந்து பார்த்தீங்களா, அந்த பெட்டகத்தை கையிலெடுத்தார்.
ஆமா. சரி.
திறந்து பார்த்தார்கள், ஒரு கஞ்ச பாத்திரம்.
ஆமா, கஞ்ச கஞ்ச பாத்திரம்.
கஞ்சம்னா என்ன?
என்ன என்னம்மா?
வெங்கல பாத்திரம்.
ரைட்டு, வெங்கலங்க தான் இப்போ கஞ்சம்.
ஆமா, அந்த பாத்திரத்துக்குள்ளே பிள்ளை இருந்தா பார்த்துட்டான்.
ஆ சரி. கண்டிப்பா.
உடனே அவ அம்மா பார்த்துட்டா.
சரி.
பிள்ளை இல்லாத வீட்டில் பிள்ளைய பார்த்து என்ன செய்வாங்க?
தூக்கி கொஞ்சுவாங்க.
அப்புறம் என்ன அடிப்பாங்கன்னு சொன்னேன்.
சரி
அப்போ பிள்ளை எடுத்தாளை அவவாரி நல்லையாரார் எடுத்தாள் வலது கண்ணோ முத்தமிட்டாள்.
சரி.
ஏமா வாரி நல்ல தான் எடுத்தாள் வலது கண்ணோ முத்தமிட்டாள்.
அப்படி ஏந்தி மெல்ல நான் எடுத்தாள் இடது கண்ணோ முத்தமிட்டாள்.
ஏமா ஏந்தி நல்ல தான் எடுத்தாள் இடது கண்ணோ முத்தமிட்டா.
அம்மா முத்துராளே மாறுகிறாள்,
ராளே ஆளே மோதராளே ஏ முகவைத்தே
அவ முத்துராளே மாறு முகத்தோடு முகமாடை ஓ
முத்து நாளே முகந்து நாளே முத்து நாளே முகந்து நாளே முகத்தோடு மனதட்டா.
முத்தேராளே மோதேராளே போட் போட் முத்தேராளே மோதேராளே அவ முகத்தோடே முகம் வைத்தே ஏ ஆ
ஏ
அவ வாரி நல்ல தான் ஏடு
தா
பிள்ளைக்கு வாழதை கண்ணா முத்தமிழ்
தமிட்டா
ஏந்தி மெல்ல எடுத்த
மா தாளே
ஏந்தி மெல்ல எடு இடது கண்ணா முத்தமிழ்.
டா.
ஏந்தி நல்ல எடுத்தாளே ஏந்தி நல்ல எடுத்தாளே இடது கண்ணோ முதமிட்டா.
ஓ
ஏ
அந்த காலத்துல புள்ள பிறந்துச்சுன்னா தாய் கீழேயே போட மாட்டான்.
சரி. ஆமா ஆமா. இதை சாக்கு வச்சு பேசாம இருந்துக்கலாம்ல, ஒரு வேலை பார்க்க வேண்டாம். கேட்டா பிள்ளை அழுவுது பிள்ளை அழுவுது பிள்ளை அழுவுது.
ஆமா ஆமா, என்ன செய்ய, புள்ள அழுதுன்னா அப்படித்தான் வச்சுக்கிடுவா.
ஆமா ஆமா. அழாத பிள்ளைய அழுகுதுன்னு சொல்லி மடியில் தூக்கி வச்சுக்கிட்டது அது.
அதானே
தூங்குத பிள்ளையும் தூங்கலைன்னு சொல்லி கையில் தூக்கி வச்சுக்கிட்டது அது.
தூக்கி வச்சுக்கிடுவானே.
ஆமா ஆமா.
சரி வேலை பார்க்கண்டாம்ல.
கேட்டா உங்க பிள்ளை அழுவுது உங்க பிள்ளை அழுவுதுன்னு உட்காந்துக்கலாம்ல.
இப்போ அப்படிதான் பூரா பொய் தான்.
கண்டிப்பா. இப்போ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அப்படித்தான்.
அப்படியா?
ஆமா
சரி சரி.
ஆமா. தூங்குத பிள்ளையும் கையில் வச்சுக்கிட்டு தூங்கலை தூங்கலை ஐயா தூங்கு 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 தூங்குன்னு சொல்லுது அது.
ஆமாம், ஒரு குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்தனா வாயில் வச்சுட்டு தூங்குவா.
தூங்கவே மாட்டேங்கின்றது அது. குச்சி மிட்டாய் கொடுத்தா அம்மாக்காரி தூங்கி அம்மாக்காரி தூங்கிடுவா.
நீ அது அம்மாக்காரிக்கு ஏன் வாங்கி கொடுக்க, பிள்ளைக்கு தானே வாங்கி கொடுக்கணும்.
பிள்ளைக்குன்னு தான் நம்ம கொடுக்கோம்.
ஆமாம்
அங்கே பிள்ளை எங்கே தூங்கி அம்மா தான் தூங்கியா.
அப்படின்னா சரி சரி.
ஆமாம் ஆம்.
அப்பம் பார்த்த உடனே இவளுக்கு பெயர் கொடுக்கணும்னு சொல்லி அழகான பெயர் கொடுத்தாள்.
சரி. ஆமா. சரி.
அதாவது இந்த அம்மா பார்த்து உக்ரசேன மன்னருக்கும் ஊர்மிளா தேவிக்கும் இருந்த அழகான ஆண் குழந்தை கஞ்சன் கம்சன் கம்ச மகாராஜன் வளர்த்து வாரார்கள்.
ஆமா. சரி. அம்மா சரி. சரி. ஆமா அம்மா
தங்கச்சிக்கு ஒரு வருஷம் ஆயாச்சுன்னா ஒரு வயசு போயிடும்.
கண்டிப்பா.
பிள்ளைக்கு வயசு பதினாறு.
சரி.
பதினாறு வயசுனா ரெண்டு கட்ட வயசு.
கண்டிப்பா.
அவ எவ்வளவு அழகோடு இருக்கா தெரியுமா?
எவ்வளோ எவ்வளோ அழகுடமா இருக்காங்க.
ஓலை பூ போல எல்லாரும் பாகம் தலை அழகா,
எம்மா ஒரு பாகம் தலையழகா
தலை அழகா
ஆளை இலை போல எல்லாரும் அம்மா போல
போலே எல்லோ எல்லோ
அடிவயற்றின் ஒழுக்கங்க,
ஒழுக்கங்களா ஒழுக்கங்களா ங்களா ஒழுக்கங்களா
அடிவயற்றின் ஒழுக்கங்களா
ஆலை பூ போலே எல்லோ
ஆலையிலே போலே எல்லோ போலே எல்லோ
ஓலை எல்லோ
எம்மா அடிவயத்தில்
ஆலயத்தில ஒழுக்கமெல்லாம்
ஓ ஓ
ஒழுக்கங்களா ஒழுக்கங்களா அடிவயத்தில் ஒழுக்கங்களா ஒழுக்கங்களா ஏ ஆ.
ஒழுக்கங்களா தில ஒழுக்கங்களா ஒழுக்கங்களா
அவ பெண்ணே காண பெண்ணழகி வேடையின் நாமையில் அழகி,
அவ பெண்ணு காண பெண்ணழகி பேதை மயிலழகி
அவ்வளவு அழகோடு
உடனே அழகுடனே
அவ்வளவு அழகோ அழகுடனே தானிரு.
தா அவ்வளவு
ஓ
அவ்வளவு அழகுடனே அவ்வளவு அழகுடனே அவளுடனே தான் இருக்கா.
அழகுடனே போட் போட் அழகுடனே தான் இருந்தா. ஏ ஆ.
அதாவது கம்சராஜன் அழகோடு வளர்ந்து வந்தான்.
சரி.
அப்போ ரொம்ப நாள் ஆச்சு.
அம்மா
பிள்ளைக்கு வயசு ஏழு.
பதினாறு ஏழு.
ஆமாம், என்ன வேணும் ஆம்பளை பிள்ளை.
சரி.
அதாவது ஏழு வயசு ஆச்சு.
சரி.
இவ அம்மா வயிற்றுல கரு உருவாச்சு.
சரி.
காப்பி என்ன குடிக்கணும்? குடிங்க, ஆனால் கேட்காவே.